வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இயற்பியலில் 1.2 நிலைமம் பார்க்க போகிறோம். நிலைமம் ஏற்கனவே விசை மற்றும் இயக்கம், அரிஸ்டாட்டிலோட விசை மற்றும் இயக்கத்தில் ரெண்டு கான்செப்ட் பார்த்தோம். அதில் நிலைமம் அப்படின்னா என்ன அப்படின்றதையும் பார்த்தோம். எடுத்துக்காட்டாக ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் எப்பயுமே ஓய்வு நிலையில் இருக்கும், இல்லாட்டி இயக்க நிலையிலே இருக்கும். அந்த பொருள் அந்த ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கோ இல்லை இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கோ மாற்றும் போது அது பழைய நிலையிலேயே இருக்க விரும்பும். அந்த விரும்புகிற செயல்தான் நிலைமம் அப்படின்னு பார்த்தோம். நாம் இப்போ 1.2 நிலைமம் பார்ப்போம். நாம் பேருந்திலோ மகிழுந்திலோ பயணம் செய்யும் போது திடீரென அவை நிறுத்தப்படும் போது நமது உடல் முன்னோக்கி சாய்கிறது. ஓய்வு நிலையில் உள்ள பேருந்து திடீரென நகரும் போது உள்ளிருந்து நாம் பின்னோக்கி சாய்கிறோம். தொடர்ந்து இயக்கி கொண்டுள்ள வாகனத்தின் திடீரென வேகத்தடை ஏற்படும் போது பேருந்து நின்றுவிட்டாலோ பயணிகள் தொடர்ந்து இயக்க நிலையில் இயக்க முயற்சிக்கு முன்னோக்கி விழுகின்றனர். அதேபோல் ஓய்வு நிலையில் உள்ள போது திடீரென நகர ஆரம்பிக்கும் போது அவற்றுடன் இணைந்து பயணிகர் தொடர்ந்து ஓய்வு நிலையில் இருக்க முயல்கின்றனர். எனவே பேருந்து நகர்ந்தாலும் அவர்கள் தமது பழைய நிலையை தக்க வைக்க பின்னோக்கி சாய்கின்றனர். ஒவ்வொரு பொருளும் தன் மீது சமன் செய்யப்படாத புறவிசை ஏதும் செயல்படாத வரை தனது ஓய்வு நிலையிலேயோ அல்லது சென்று கொண்டிருக்கும் நேர்கோட்டு இயக்க நிலையிலேயோ மாறுவதை எதிர்கொள்ளும் தன்மையையே நிலைமம் என்கிறோம். அப்போ அப்படியே ஓய்வு நிலையில் இருக்கிறதுக்கோ இல்லை இயக்க நிலையில் இருக்கிறதுக்கோ அதை தான் நிலைமம் அப்படின்னு சொல்கிறோம். கண்ணாடி குவளை ஒன்றை எடுத்துக்கொள்க. அதன் மீது மெல்லிய காகித அட்டை ஒன்றினை வைத்து அட்டையின் மத்தியில் நாணயத்தை வைத்து அட்டையை வேகமாக விரலை வைத்து தட்டவும். இப்போது என்ன நிகழ்கிறது? நாணயம் குவளையில் விழுந்து விடுகிறது. இது ஓய்வு நிலையில் இருக்க நிலைமத்தை எடுத்துக்காட்டாக சொல்லுது. இச்செயல் காகித அட்டை நகர்த்தலால் நாணயம் தொடர்ந்து ஓய்வு நிலையில் இருக்கும் தன்மை நீட்டிக்க முயற்சிக்கிறது. இந்த ஓய்வு நிலை நிலைமம் பண்பினை அட்டை நகர்வு புவியீர்ப்பு விசை நாணயம் குவளையில் விழுந்துகிறது. அது நம்ம பார்த்ததுதான். இப்போ நிலைமத்தின் வகைகள்.
ஓய்வு நிலை நிலைமம். நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தனது ஓய்வு நிலையில் மாற்றத்தை எதிர்கொள்ளும் பண்பு ஓய்வு நிலை நிலைமம் எனப்படும். இயக்க நிலையின் நிலைமம். இயக்க நிலை நிலைமம் என்பது ஒரு பொருள் தனது இயக்க நிலையில் இருந்து எதிர்க்கும் பண்பு இயக்க நிலை நிலைமம் எனப்படும். திசை நிலைமம். இயக்க நிலையில் உள்ள பொருள் இயக்க திசையிலிருந்து மாறாக திசைக்கு எதிர்கொள்ளும் பண்பே திசையின் நிலைமம் எனப்படும். நம்ம வடக்கு பக்கம் போகிறோம், வலது பக்கம் போகிறோம்னா வலது பக்கத்திலே இருக்கணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணுறது. இடது பக்கம் போகிறோம்னா அப்படியே சாய்வோம். அதான் வந்து திசையின் நிலைமம்.